அலங்காநல்லூர் அருகே ஏறுதழுவுதல் அரங்கத்தில் கலைப்பண்பாட்டுத்துறை சார்பாக கூடுதல் கட்டிடம் அமைக்கப்படும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குட்டிமேகிப்பட்டி கிராமம் கீழக்கரையில் 66 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 50 கோடி மதிப்பில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்திற்கு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆர். ராஜேந்திரன் நேற்று மாலை நேரில் வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் தனராஜ், பரந்தாமன், நகரச் செயலாளர்கள் ரகுபதி, மனோகரவேல் பாண்டியன், சுற்றுலாத்துறை அலுவலர் பாலமுருகன், அலங்காநல்லூர் பேரூராட்சி சேர்மன் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட திமுகவினர் உடனிருந்தனர். ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் ஆய்வின் போது அரங்கத்தில் அமைந்துள்ள அருங்காட்சியகம், வாடிவாசல் பகுதி, பார்வையாளர் மாடம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டு பாரம்பரிய ஓவியங்கள் மற்றும் கலாச்சார வரைபடங்கள், கல்வெட்டுகள் போன்றவற்றை பார்த்து வியப்படைந்தார். மேலும் அதன் வரலாறு குறித்தும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ராஜேந்திரன், முதல்வர் முயற்சியால் இந்த ஏறுதழுவுதல் அரங்கம் மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. மேலும் இதற்கு பெருமை சேர்க்கும் வகையில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் புதிதாக கலை பண்பாட்டு மையம் அமைக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். அதற்கான கட்டுமான பணிகள் விரைவில் துவங்கும் என தெரிவித்தார். வாடிப்பட்டி அருகே ஏழைகளின் குற்றாலம் என அழைக்கப்படும் குள்ளாடம்பட்டி அருவி பல ஆண்டுகளாக சேதமடைந்து பொதுமக்களுக்கு பயன்பாடற்று கிடப்பது குறித்த கேள்விக்கு அதனை மேம்படுத்துவதற்காக முதல்வர் அறிவித்திருக்கிறார். அதற்கான நடவடிக்கை கூடிய விரைவில் எடுக்கப்படும் என்று கூறினார்.
தமிழ் இனத்திற்கென பல சிறப்புகள் உண்டு. அவற்றுள் முதன்மை பெறுவது ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு. கட்டப்படும் என்று அறிவித்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
ஜல்லிக்கட்டுக்கென்று தனியாக பிரம்மாண்டமான மைதானம் அமைக்கப்பட உள்ளது.
பார்வையாளர்கள் பார்க்கும் வகையில் பிரமிப்பூட்டும் விதமாக உருவாகி இருக்கிறது இந்த பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.